பல வகை பூச்சி தாக்குதலில் உங்கள் செடியை வந்து சாகுதா? உங்கள் செடியை ஈஸியாக காப்பாற்றுறதுக்கு Neem Oil ஸ்ப்ரே தெளிக்கலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். எத்தனை பேர் Neem Oil கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணுறீங்க? நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற மெத்தடில் நீங்கள் வந்து Neem Oil ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா உங்கள் செடியில் வெள்ளைப்பூச்சி, மஞ்சள் பூச்சி, பூஞ்சாம்பூச்சின்ட்டு எந்த பூச்சி இருந்தாலுமே காணாமல் போயிடும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா Like பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். Neem Oil ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு முக்கியமான மூணு விஷயம். ஒன்று ஸ்ப்ரே பாட்டில், இன்னொன்று Neem Oil, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சோப் சொல்யூஷன். இதை நான் ஷாம்பு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட காதி சோப் இல்லை காதி ஷாம்பு ஏதாவது இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம், அது பெஸ்ட்டு. ஸோ இந்த ஸ்ப்ரே பாட்டில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. ஓரளவுக்கு மீடியம் சைஸ் இந்த மாதிரி 1.5 லிட்டர் இல்லை 2 லிட்டர் நீங்கள் வந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது Neem Oil. Neem Oil வந்து நல்ல கான்சன்ட்ரேட்டட் நீம் ஆயிலாக இருக்கணும், நல்லா திக்காக இருக்கணும். ஸோ நல்லா திக்கான கான்சன்ட்ரேட்டட் Neem Oil வந்து வாங்கிக்கோங்க, அது வந்து பெஸ்ட்டு. ஸ்ப்ரே தயாரிக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த மாவு பூச்சி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த மாவு பூச்சி எதனால் வருது? மாவு பூச்சியை வந்து எடுத்துகிட்டு வந்து விடுறதே, செடிக்கு எடுத்துகிட்டு வந்து விடுறதே எறும்புகள் தான். எதுக்கு எறும்புகள் எடுத்துகிட்டு வந்து விடுது? எறும்புகளுக்கு உணவு வேணும். அந்த உணவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு பூச்சி கொடுக்கும். இந்த மாவு பூச்சி வந்து செடிகளில் வர்றதுனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா, இந்த செடியில் இருக்கிற சத்துக்கள்லாம் உறிஞ்சி அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுகர் மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அது வெளியில் எடுத்துகிட்டு வரும். அதை எறும்புகள் உணவாக எடுத்துகிட்டு போகும். இந்த எறும்புகளுக்கும் மாவு பூச்சிக்கும் இருக்கிறது ஒரு சிம்பியோட்டிக் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவாங்க. நம்ம சாதாரணமாக வந்து வேப்பெண்ணெய் தெளித்தோம் அப்படின்னா இது ஒர்க் ஆகாது. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாவு பூச்செல்லாம் ஃபஸ்ட்டு செடிகள்லேருந்து முடிஞ்ச வரைக்கும் அப்புறப்படுத்தணும். இதுக்கு நீங்கள் சாதாரணமாக வந்து நார்மல் பிளெயின் வாட்டர்லேயே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி அந்த மாவு பூச்செல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் Neem Oil ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பெட்டர். இல்லைனா என்னோட மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க. நீங்களே அந்த மாவு பூச்சி எல்லாமே நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து Neem Oil ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா எஃபெக்டிவாக இருக்கும். ஏன் இது ஒர்க் ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு Neem Oil நீங்கள் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் அந்த சுகர் மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. அதனால் எறும்புகள் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து அந்த மாவு பூச்சை விடாது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இது ஒரு நாள் நீங்கள் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணேன், பட் ஆனால் எனக்கு மாவு பூச்சி வந்து போகவே இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் பண்ணிட்டு விட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பியும் வந்து 1 or 2 டேஸில் வந்துடும். ஏன்னா இந்த நீம் ஆயிலோட எஃபெக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா 1 or 2 டேஸில் போயிடும். திருப்பியும் வந்து உங்களுக்கு எறும்புகள் வந்து அந்த மாவு பூச்சி எடுத்துகிட்டு வந்து செடிகளில் வந்து விட ஆரம்பிச்சிடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் தெளிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் நீங்கள் தெளிங்க. இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 வாட்டி தெளித்து விடுங்க. அப்போ தான் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள்லாம் வந்து உங்களுக்கு கம்மியாகும். இது மாவு பூச்சிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே இதுதான் வந்து தம் ரூல்னு சொல்லுவாங்க. இப்போது Neem Oil ஸ்ப்ரே எப்படி தயாரிக்கிறதுன்றதை பார்க்கலாம். 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 to 15 drops of neem oil நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் கிடையாது, சின்ன ஸ்பூன் இருக்கும்ல அந்த மாதிரி. ஸோ இதை நீங்கள் ஆட் பண்ணிட்டு அடுத்தது 1 or 2 drops வந்து பார்த்திங்கன்னா ஷாம்பு சொல்யூஷன் இல்லை வந்து சோப் சொல்யூஷன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தண்ணியை போட்டு நல்லா அந்த பாட்டில் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. நல்லா அந்த எண்ணெய் தண்ணி வந்து அந்த ஷாம்பு எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணிட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள்.
எந்த இடத்துல அஃபெக்ட் ஆயிருக்கோ அந்த இடத்துல ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் செடி ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணணும். ஏன்னா ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஏதாவது மாவு பூச்சி இருக்குன்னா அந்த இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிட்டு அந்த இடத்த ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா மற்ற இடத்துல வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியிருக்க மாட்டீங்க. அதனால் அங்கே கொண்டு போய் எறும்பு வந்து இந்த மாவு பூச்சோ இல்லை வேறு ஏதாவது பூச்சிகளோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் செடி ஃபுல்லாகவே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். நான் சொன்னால அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா செடி ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக இது க்யூர் ஆகும். இதில் நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, Neem oil வந்து ரொம்ப அதிகமான கான்சன்ட்ரேஷன் போயிடுச்சுன்னா உங்களுக்கு செடி கருகி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஸ்ப்ரே மாதிரி ஒரு 10 ட்ராப்ஸ் ஃபஸ்ட்டு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இல்லை அரை டீஸ்பூன் வச்சு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து உங்கள் பிளான்ட் எப்படி இருக்குது, ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அந்த குவான்டிட்டி வந்து மாற்றிக்கோங்க. அதேமாதிரி சோப்பும் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் காதி சோப் இல்லை நேச்சுரல் சோப்பு ஏதாவது யூஸ் பண்ணுங்கள். ஸோ அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து செடிகளில் வந்து பூச்சிகள் எதுவும் வராமல் ஓரளவுக்கு நல்லாவே வரும். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற சேனல்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.